அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணியின் அன்பு சொந்தங்களே, இப்பொழுது இஸ்லாமியர்களை பொறுத்த அளவிற்கு அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வைக்கக்கூடியவர்கள். அனைத்துமே அல்லாஹுவை கொண்டுதான் நடைபெறுகிறது. இறைவன் நாடியதுதான் நடைபெறுகிறது. அவனுடைய நாட்டம் இல்லாமல் ஒன்றுமே நடப்பதில்லை. இது இஸ்லாமியர்களுடைய ஆழமான ஒரு நம்பிக்கை. அப்போ நாம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, அச்ச நிலையிலிருந்து முதல்ல நாம மாறணும். அவன் வந்தா அதை செஞ்சிருவானோ, இவன் வந்தா இதை செஞ்சிருவானோ, அதற்காக நாம அநியாயக்காரர்களுக்கு ஆதரவாக நிற்கிறது. ஏன்னா நம்மளை பாதுகாக்கணும்ல, அவன் வந்துருவான்ல, இவன் வந்துருவான்ல, அதுக்காக அநியாயக்காரன் கூட போய் நிற்கிறது அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்காதுல்ல. நம்மளுடைய நோக்கம் என்பது அனைத்திற்கும் அல்லாஹ் போதுமானவன். அப்ப அந்த நிலைப்பாடுல தான் நாம இருக்கணும். அதான் இஸ்லாமியர்கள். இஸ்லாமியர்களை பொறுத்த அளவிற்கு ஒருபோதும் ஈமான விட்டு கொடுக்க மாட்டாங்க. நம்பிக்கை இருக்குல்ல, அந்த நம்பிக்கையை வேற பொருள்கள் மீது நம்பிக்கை வைக்க மாட்டாங்க. இந்த ஆட்சி அதிகாரத்தின் மீது, அந்த பெரியவர் மீது, இந்த சின்னவர் மீது, அல்லது அந்த இயக்கம், இந்த கட்சி, இந்த அமைப்பு, இவங்க தான் நம்மளை காப்பாற்றுவாங்கன்னு நம்புறது இருக்குது படு முட்டாத்தனமான ஒரு செயல். அது ஒரு இஸ்லாமியன் ஒருபோதும் இப்படி நம்ப மாட்டான். அப்ப என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, முயற்சிகள் நம்மளுடையது தவிர முடிவு அல்லாஹ்வுடையது. அந்த அடிப்படையில இஸ்லாமிய இயக்கங்கள் இந்த நம்பிக்கையின் அடிப்படையில தான் இஸ்லாமியர்களுக்கு வருகின்ற துன்பங்களை, துயரங்களை, சிரமங்களை நாம் எதிர்கொள்ள வேண்டும். நாம நம்புறோம். உதாரணத்திற்கு ஒரு கட்சியை நம்புறோம், திமுகவை நம்புறோம், அதிமுகவை நம்ம நம்புறோம், காங்கிரஸை நம்ம நம்புறோம், நம்பிக்கொண்டே இருக்கிறோம். நம்புறோம் இல்லை, நம்பிக்கொண்டே இருக்கிறோம். இத்தனை ஆண்டு காலமாக நம்பிக்கொண்டே இருக்கிறோம். மாறி மாறி ஆட்சி அதிகாரத்தில் இவர்கள் வருகிறார்கள். வந்து நமக்கு என்ன செஞ்சிருக்காங்க? இஸ்லாமியர்களுக்கு என்ன பண்ணிருக்காங்க? முதல்ல நீங்க பாத்தீங்கன்னா அதிமுக ஆட்சி காலத்துல பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த பிரதமர், RSS கொள்கையை கடைபிடிக்கக்கூடிய பிரதமர் தமிழ்நாட்டுக்குள்ள வந்தா மிகப்பெரிய கருப்பு பலூன்லாம் விட்டாங்க, கொதிச்சு கொந்தளிச்சாங்க. அவரை திரும்ப போ திரும்ப போ கத்துனாங்க, கதறினாங்க. இன்னைக்கு அதே ஆட்சி திமுக ஆட்சி வந்த உடனே ஏன் அவங்களுக்கு பூங்கொத்து கொடுத்து வரவேற்கிறாங்க? அப்ப அவங்க கொடுக்குறப்போ அவன் பாசிசத்தை சார்ந்தவன், பாரதிய ஜனதா RSS சார்ந்தது. இப்ப இவங்க ஆட்சி காலத்துல புனிதமானவன் ஆயிட்டாங்களா?
அப்ப அது தப்பு தானே? அவங்க ஆட்சி காலத்துல வரக்கூடாதுன்னு நீ தடுத்தவன் உன் ஆட்சி காலத்திலயும் வரக்கூடாதுல்ல? அப்போ உன் ஆட்சி காலத்துல எப்படி நீ வர வைக்கிற? அதுல நம்ம இஸ்லாமிய அரசியல் கட்சியில குறிப்பாக சில சகோதரர்கள் ஏன்னா பாம்பாடின மாதிரி ஆடினாங்க, ஒரே ஆட்டம், வந்துடக்கூடாது, அவனை கூப்பிட்டு இவனை கூப்பிட்டு பயங்கரமா பலூன்லாம் பறக்க விட்டு பெரிய போர்க்கொடி தூக்குனாங்க. இன்னைக்கு என்ன நிலைமை? பெட்டி பாம்பு மாதிரி என்ன செய்யறாங்க, அடங்கி போய் கிடக்குறாங்க. இது தப்பு. செஞ்சா உங்களுடைய எதிர்ப்பு நிலையை கரெக்டாக காட்டணும். ஆனா இப்ப என்ன செய்றீங்க, உங்களுக்கு தகுந்த நபர்களுக்கு ஜால்ரா தட்டுறீங்க. இது தப்பு. இது மாதிரியான தவறான ஒரு நிலைகளை ஒருபோதும் நாம ஏற்றுக்கொள்ள முடியாது. அடுத்தது இந்த நிலைவாக இருக்கிறது, அதாவது உதாரணத்திற்கு இஸ்லாமிய அரசியல் கட்சிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆரம்பிச்சு ஒவ்வொரு ஊராக கொடி நட்டுறாங்க, ஒவ்வொரு ஊராக உறுப்பினர்கள் சேர்க்கிறாங்க. என்ன சொல்லி சேர்க்கிறாங்க? நமக்கான ஒரு பலம் தேவை, நம்ம எவ்வளவு பாதிக்கப்படுறோம், அங்க பாருங்க பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்டுருச்சு, இங்க பாருங்க அகல் ஆராய்ச்சி நடக்குது, அந்த ஊர்ல பாத்தீங்கன்னு சொன்னா புர்கா போட விட மாட்டேங்கிறான், இந்த மாநிலத்துல பார்த்தா மாட்டுக்கறி சாப்பிட விட மாட்டேங்கிறான், அதே மாதிரி மாட்டுக்கறி சாப்பிட்டதுக்காக அடிக்கிறான், கொலை செய்யறான், வன்முறை நடக்குது, எந்தவித நாதியும் கேட்பார் இல்லாம நம்ம இருக்கிறோம். ட்ரெயின்ல போகக்கூடிய ஒரு முஸ்லீமை அவன் ஜுப்பா தொப்பி போட்டதுனால தூக்கி அடிச்சு என்ன செய்யறாங்க, தூக்கி வெளியில போடுறான். அதே ட்ரெயின்ல அரசு ஊழியர் ஒருவர் துப்பாக்கி வச்சிருக்கிற ஒரு முஸ்லீமான்னு கேட்டு கேட்டு என்ன செய்யறாரு, முஸ்லீம் என்பது காரணத்தாலேயே சுட்டு தள்ளினாரு. அதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். அதனால நீங்க என்ன செய்யுங்க, இஸ்லாமியர்களாக நாம ஒன்றுபடணும், நமக்கு பலம் வேணும், அதனால நம்ம கட்சிக்கு உறுப்பினராக வந்துருங்க இப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, உறுப்பினராக சேர்க்கிறாங்க. எஸ்டிபிஐ உறுப்பினர் சேர்க்குது, மனிதநேய மக்கள் கட்சி உறுப்பினர் சேர்க்குது, முஸ்லீம் லீக்கு உறுப்பினர் சேர்க்குது. இப்படி பல்வேறு இஸ்லாமிய அரசியல் கட்சிகள் உறுப்பினர்களை சேர்த்து மாவட்ட பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள், நகர பொறுப்பாளர்கள், வார்டு பொறுப்பாளர்கள்னு பொறுப்பாளர்களை போட்டு அந்தந்த பொறுப்பாளர்கள் நீங்க உறுப்பினர்களை சேருங்க அப்படின்னு சொல்லி உறுப்பினர் சேர்க்கைகள்லாம் நடக்கும். இதுக்கு பேசுறதுக்கு என்ன செய்றாங்க, கவலையா பேசுறதுக்கு பொதுக்கூட்டம், இன்னும் ரொம்ப கவலையா பேசுறதுக்கு தெருமுனை கூட்டம், இன்னும் பயங்கரமாக பேசுவதற்கு மகாநாடுகள், இப்படியெல்லாம் நடத்துறாங்க. இப்ப நடத்திவிட்டு இவங்க என்ன சொன்னாங்க, நம் சமுதாயம் இத்தனை ஆண்டு காலம் ஆட்சி சுதந்திரம் கிடைச்சி இத்தனை ஆண்டு காலம் நம்ம முன்னேறவில்லை, முன்னேற்றம் அடையவில்லை, நமக்கான இடஒதுக்கீடு இல்லை, நமக்கான முறையான ஆட்சி அதிகாரத்துல பங்கு இல்லை என்பதால நாமெல்லாம் ஒன்றுபடணும், நாம அரசியல் கட்சியாக வரணும்னு தானே நீங்க கட்சி ஆரம்பிச்சீங்க.
இப்படி ஆரம்பிச்சுட்டு இப்போ நீங்க தேர்தல் நேரத்தில் என்ன சொல்றீங்க அப்படின்னு சொன்னா, எடப்பாடியை முதல்வராக்கணும் அப்படின்னு சொல்றீங்க, மு க ஸ்டாலினை முதல்வராக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. இது எப்படின்னா நியாயம்? இது நீங்க என்ன சொல்லி கூப்பிட்டீங்க? நமக்கான உரிமை வேணும்னு சொல்லி கூப்பிட்டீங்க. இப்ப நமக்கான உரிமைக்கான ஒரு கஷ்டம் தானே இப்போ படணும். நம்ம அதற்கான முயற்சி தானே எடுக்கணும், அதற்கான வழியை தானே தேர்வு செய்யணும். இதை விட்டுட்டு அவங்களையே முதல்வர் ஆக்குறதுக்கு, அவர்களுக்கே வாக்கு கேட்பதற்கு ஒவ்வொரு தொகுதியிலையும் மிஞ்சி போனா ஒரு 2 தொகுதியை வாங்கிக்கிறீங்க, இல்லை ஒரு தொகுதியை வாங்கிக்கிறீங்க. இந்த தொகுதிகளை பெற்றுக்கொண்டு 234 தொகுதியிலையும் வேலை பார்க்குறோம். யாரை முன்னேற்றுவதற்கு? அவர்களை முன்னேற்றுவதற்கு, அவர்களுக்காக பாடுவதற்கு. இதைத்தானே நீங்க கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்திய முஸ்லீம் லீக் செஞ்சுக்கிட்டு இருந்தது. 2 சீட்டை வாங்கிக்கிட்டு இந்த வேலையை தானே பார்த்துச்சு. அதுக்கு மாற்றாத்தானே நீங்க வந்தீங்க. இப்ப நீங்களும் அதே 2 சீட்டை வாங்கிக்கிட்டு இந்த 234 தொகுதியிலையும் உங்க தொண்டர்களை வேலைக்கு போக சொன்னீங்கன்னா, அப்ப நீங்க இந்த கட்சி ஆரம்பிச்சது எதுக்கு ஆரம்பிச்சீங்க? அதே வந்து உதயசூரியன் சின்னத்தில் நிக்கிறாங்க, நம்ம மாற்று சின்னத்தில் நமக்கான உதவி சொல்லிட்டு நீங்கள் திரும்ப அதே உதயசூரியன் சின்னத்தில் நின்று வாக்கு கேட்கறீங்களே, இது என்ன ஒரு நடைமுறை? அதிமுக சின்னத்துல நின்று நீங்க ஓட்டு கேட்கறீங்களே, உங்கள்கிட்ட என்ன ஒரு இது இருக்குது? என்ன அடிப்படையில நீங்க அரசியல் கட்சி ஆரம்பிச்சீங்க? எதுக்கு மக்களை திரட்டினீங்க? ஆல்ரெடி யாரெல்லாம் உங்க கட்சியில இருக்கிறாங்களோ, நீங்க கட்சி என்ன 2007 2008 கட்சி ஆரம்பிச்சீங்களே, அதுக்கு முன்னால நீங்க உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அத்தனை பேர்களுடைய உறுப்பினர்களுடைய தகப்பனார் யாரு? திமுகவில் இருந்தவங்க தான். அத்தனை கட்சியினுடைய முக்கால்வாசி கட்சி வந்து அதிமுகவில் இருந்தவங்க அவங்க தகப்பனாரு. அப்ப அவங்க தகப்பனாருக்கு அதிமுகவுக்கு ஓட்டு போட்டவங்க தான், அவங்க தகப்பனாரு திமுகவுக்கு ஓட்டு போட்டவங்க தான், அவங்க தகப்பனாரு அதிமுகவிலையும் திமுகவிலையும் பொறுப்புல இருந்தவங்க, அதிமுக திமுகவுடைய அனுதாபிகள். அப்போ அவர்கள் ஏற்கனவே அந்த இதுல தான் இருக்கிறாங்க. அதை விட்டுட்டு தானே உங்கள்கிட்ட வந்திருக்குது. உங்கள்கிட்ட எதுக்கு வந்திருக்குது? உங்க கட்சிக்கு எஸ்டிபிஐக்கு வாங்கன்னு கூப்பிட்டீங்களா, உங்கள்கிட்ட எதுக்காக வந்திருக்கோம்? திரும்பவும் அதே திமுகவுக்கு ஓட்டு கேட்கறதுன்னு சொன்னா நீங்க எதுக்கு? ஏன்னா மனிதநேய மக்கள் கட்சி அதே திமுகவுக்கு வாக்களிங்கன்னு நீங்க கேட்கறீங்க அப்படின்னு சொன்னா அப்புறம் எதுக்கு நீங்க கட்சி ஆரம்பிச்சீங்க? உங்களுடைய நோக்கம் என்ன? எதுக்காக ஆரம்பிச்சீங்களோ அது அந்த நோக்கத்துல இல்லையில நீங்க. அப்போ எல்லாரும் வாங்க மாநாடு போட்டாலும், இப்ப இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மேலப்பாளையத்துல மாநாடு போட்டுச்சு, அதுல பேசுறது பாருங்க, பொதுச் செயலாளர் அபுபக்கரா இருக்கலாம், முதன்மை செயலாளர் அப்துல் ரஹ்மான் அவர்களா இருக்கலாம், யார் எல்லாம் பேசுறவங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தொடர்ந்து நிக்கணும், தொடர்ந்து வரணும், தொடர்ந்து அவர்களுடைய ஆட்சியில தான் நம்ம அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு தான் பேசுறீங்களே தவிர இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு என்னாச்சு, இஸ்லாமியர்களுக்கு சொன்ன கோரிக்கைகள் என்னாச்சு, இஸ்லாமியர்களுடைய பாபர் மசீது பிரச்சனை, அது வக்ஃபு பிரச்சனை, என்ன சொல்லி நீங்க வாங்குனீங்க? அதை பத்தி பேசணும்ல. இல்லையே. வக்ஃபு சொத்து தமிழகத்துல நிறைய சொத்துக்கள் பாதுகாப்பு இல்லாம இருக்குது. வக்ஃபு சொத்துக்கள் நிறைய சொத்துக்கள் அரசியல் கட்சிகளால் அபகரிக்கப்பட்டிருக்குது. வக்ஃபு சொத்துக்கள், வக்ஃபு சொத்தை பாதுகாப்பதற்காக போட்ட வக்ஃபு வாரியமே, வக்ஃபு வாரியத்துடைய பொறுப்பாளர்களே நிறைய பேர் கொள்ளையடிச்சிருக்காங்களே. அப்ப இதை பத்தி எல்லாம் பேசணும்ல. இதை கண்டுகொள்ளாம இருக்கிற இந்த திமுக அரசு இதை பத்தி பேசணும்ல. இதை பத்தி பேசாம இருக்கிற அதிமுக அரசை பத்தி பேசணும்ல. சும்மா ஒரே பாரதிய ஜனதா நம்மளை எதிர்த்து, பாரதிய ஜனதா அவன் மதவாத நம்மளை எதிர்த்து பேசுறான், நம்ம அவனை எதிர்த்து பேசுறான். நடுவுல மற்றவன் தான் இதை பயன்படுறானே தவிர நம்மளுடைய ஓட்டுகளை வாங்கி நமக்கு எந்த பலனும் இல்லையே. அப்போ நீங்க கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எந்த திமுகவுக்கு அதிமுகவுக்கு அவங்க அவங்களுடைய தகப்பனார் ஓட்டு கேட்டாங்களோ அதே தான் நீங்க கட்சி ஆரம்பிச்ச பிறகும் உங்க தொண்டர்களை வைத்துக் கொண்டு நீங்க என்ன செய்யுங்க, இப்ப அவன் அதே மாதிரி தான் ஓட்டு கேட்க போறீங்க. இதுக்கு ஒரு கட்சி தேவையா? கலைச்சு போட்டு திமுகவில் சேர வேண்டியதானே, கலைச்சிட்டு அதிமுகவில் சேர்ந்துட வேண்டியதானே. அதுல நீங்க உறுப்பினராக இருந்துக்கிற வேண்டிய ஆல்ரெடி நிறைய பேர் அப்படிதான் இருக்கிறீங்க. ஏன்னா பேருக்கு உங்க கட்சி பேரை சொல்லிக்கிறீங்க, ஆனா தேர்தலில் நிக்கிறதுக்காக என்ன செய்யறீங்க? அந்த கட்சியினுடைய உறுப்பினரா போயிடுறீங்க. அந்த சின்னத்துல நின்றா அந்த உறுப்பினரா தான் போகணும். ஆல்ரெடி அந்த சின்ன கட்சியில தான் இருக்கிறீங்க. திரும்ப திரும்ப ஏன் இஸ்லாமியர்களை முட்டாளாக்கணும்? ஏற்கனவே வந்து மற்ற கட்சிகள் எல்லாம் இஸ்லாமியர்களை முட்டாளாக்கி அவர்களுடைய அந்த அறிவில்லாத ஒரு விஷயத்தை அவர்கள் புரிந்து கொண்டு இஸ்லாமியர்கள் என்றாலே சும்மா ஒரு இபாதத்து வழிபாடு இப்படி போகக்கூடியவங்களா இருந்தா அவங்களுக்கு வந்து ஒரு சிந்திக்கக்கூடிய சக்தி இல்லைன்னு தானே எல்லா பேரும் புரிஞ்சு வச்சிருக்கான். அதே மாதிரி முஸ்லீம் இயக்கங்கள் நீங்களும் எங்களை அப்படித்தானே பயன்படுத்துறீங்க. இவங்க வந்து லேசா ஒரு உணர்வு பூர்வமாக உணர்ச்சி பூர்வமாக பேசினா இவங்கெல்லாம் ஓட்டு போட்டுருவாங்க. என்ன ரொம்ப கொஞ்சம் க்ளோஸா பேசிட்டோம்னு சொன்னா அப்படியே என்ன செய்வான், அவன் பாக்கெட்ல உள்ளதெல்லாம் அள்ளி போட்டுருவான் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சிருக்கான் எல்லா பேரும். அதே தான் இஸ்லாமிய இயக்கங்கள் நீங்களும் எங்களை என்ன செய்றீங்க, மட்டப்படுத்துகிறீர்கள். அது போன்ற செயல்பாடுகளிலிருந்து நீங்கிக் கொள்ளணும். நம்ம வருங்காலங்களில் நமக்கான பலமாக நாம் ஆகணும், முதல்ல சக்தியாக ஆகணும். அப்போ திமுகவுக்கு ஆதரவு, அண்ணா திமுகவுக்கு ஆதரவு அடுத்த கட்டம். முதல்ல நாம பலமா இருக்கிறோமா? நம்மளை யாராவது முதல்ல கூட்டணிக்கு அழைக்கிறானா? நம்மளிடம் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்களா? நாம ஓடுறோம்.
எதுக்குப்பா ஸ்டாலினை போய் புக்கை கொடுத்து பூங்கொத்தை கொடுத்து போய் பார்க்க போறாங்க, எதுக்கு போய் பார்க்க போனீங்க அப்படின்னு கேட்டால் அவர் சோகம் இல்லாமல் இருந்தார்ல, அதுக்காக போய் நலமாயிட்டார்ல, அதுக்காக பார்க்க போனேன் அப்படின்னு சொல்லி ஓடுறான் ஒரு கூட்டம் பூங்கொத்தை கொடுத்து தூக்கிக்கிட்டு புக்கை தூக்கிக்கிட்டு. இன்னொருத்தர் நீ அவர் வெளிநாட்டுல இருந்து வந்தார்ல, அதுக்காக நாங்கள் பார்க்க போனோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு கூட்டம் ஓடுறேன். அவன் ஆட்சி அதிகாரத்துல உள்ளவன்ட்டு சமுதாயத்திற்கானதை கேட்டு வாங்குறதுக்கு இங்க துப்பு கிடையாது. போயிட்டு அவருக்கு பூங்கொத்தையும் பூமாலையும் போட்டு வந்து சோப் போட்டு கழுகுறதுக்கு இதுக்கு ஒரு கட்சி தேவையா? இதுக்கு ஒரு உறுப்பினர்கள் தேவையா? ஒன்று திறம்பட செயல்படணும், இல்லைன்னா கட்சியை மூடி கவுத்தி தூர போட்டுட்டு தொழில் பாருங்க, வியாபாரம் பாருங்க, தொழில் இருந்தா பாருங்க. அரசியலை தொழிலாக்குனதுனால அதை விட்டுட்டு உங்களால் என்ன செய்ய முடியல, இருக்க முடியல அப்படிங்கிறது தான் தோணுது. அதனால அல்லாஹ்விற்கு பயந்து கொள்ளுங்கள். என்ன நோக்கத்தில் கட்சி ஆரம்பித்தீர்களோ அந்த நோக்கத்தை செயல்படுத்துங்கள் என்று கூறிக்கொள்கிறேன். அனைத்திற்கும் அல்லாஹ் போதுமானவன். உங்கள் நண்பன் சுலைமான் சேட், இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணியுடைய பொதுச் செயலாளர்.